தங்கச்சி கல்யாண சாப்பாடு போடவா ஒட்டு ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளங்கொட்டவா.
அண்ணா
கல்யாண சாப்பாடு போடவா ஒட்டு ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளங்கொட்டவா. தங்கச்சி காமாட்சி மீனாட்சி தெரியுமா, நீங்க கட்டாயம் வர வேணும் புரியுமா? காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீ கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா? காமாட்சி மீனாட்சி தெரியுமா, நீங்க கட்டாயம் வர வேணும் புரியுமா? பொண்டாட்டி சொல்லு தட்டாத பிள்ளு, பொண்டாட்டி சொல்லு தட்டாத பிள்ளு, நான் தேடி வந்த மாப்பிள்ளை சீர் கொடுப்பேன் சிறியடிப்பேன் நான் வீதியில பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். வீதியில பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும். காரு வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும்.
காடு வச்சு அடிக்கணும், கச்சேரி வைக்கணும்.
காரு வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும். உத்தேசம் பேச்சா இருக்கணும், புது மனையில் குடி வைப்பேன் நான் புதிய மனையில் விளக்கடிப்பேன். பத்து புள்ள தங்கச்சிக்கு கொடுக்கணும், நான் பாபாட சட்டை தட்டி கொடுக்கணும்.
அம்மாடி அண்ணா
பத்து புள்ள தங்கச்சிக்கு கொடுக்கணும், நான் பாவாட சட்டை தட்டி கொடுக்கணும். பத்து புள்ள தங்கச்சிக்கு கொடுக்கணும், நான் பாவாட சட்டை தட்டி கொடுக்கணும். மாமான்னு சொல்லணும், மழலை மொழி கேட்கணும்.
மாமான்னு சொல்லணும், மழலை மொழி கேட்கணும்.
மாமான்னு சொல்லணும், மழலை மொழி முத்தமிட்டு மடியிலே கொஞ்சேனும், பால் கொடுப்பேன் தேன் கொடுப்பேன், நான் பாட்டு பாடி தூங்க வைப்பேன்.
அண்ணா நான் நல்லா இருக்கேண்ணா.
தங்கச்சி எப்படி இருக்கம்மா? அப்படியா தங்கச்சி, எந்தவித குறையும் கிடையாதம்மா.
நீங்க எப்படி இருக்கிறீங்க? தங்கச்சிக்காக ஆசை அன்பு என்ன வந்திருக்கீங்க?
மா, உனக்கு தேவையான ஆடை அணிகள் அனைத்துமே கொண்டு வந்திருக்கேன்.
சந்தோஷமா இருக்கேண்ணா.
ஆமா, நம் நாட்டு காவல்காரர் யாரும் வரவில்லையே, சரி வரட்டும் பார்க்கலாம்.
என் தங்கச்சி நாயை கட்டிச்சுப்பா, அந்த நாயை அடிக்க போனப்பா, அது நாயா இல்ல தெருநாயா?
ஏய், உன் தங்கச்சி நாயை கிடைக்கிறவன் எதுக்குடா வீதி எதுக்கு வீதியில் ஓடுற? எதுக்கு வீதியில் ஓடுற?
சத்தியமா அந்த நாய் அந்த நாயிண்ட போச்சுன்னா நான் என்ன பண்றது?
ஏண்டா? டேய், இந்த நாய் அந்த நாயை ஒழுங்கா வளர்த்தா அந்த நாய் ஏண்டா அந்த நாய் ஆண்ட போது அறிவு கட்டவன.
கரெக்டாக சொல்றீங்க. என் அடிக்கிற அவங்க அம்மா சிலுவிடா.
சொன்னதால இல்ல
ஊய் கீழே இருக்கிற உங்க உட்கார போய்.
ஏய்
ஐயா அவனை சொன்ன பங்காளி.
யாரா? ஏய் நீ மட்டும் வந்திருக்க, உன் கூட ஒரு நான் எங்கடா?
My God. ஆமா டேய் பங்காளி.
மச்சான பாத்தீங்களா அந்த மல்லாட்ட கொல்லையில உக்கால கொஞ்சம் பாப்பால கொஞ்சம்.
ஏய் ஏண்டா ஏடா வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, சொல்லு.
ஐயா நம்ம அரசு சைலன்ஸ். நம்ம அரசு வேலை எங்களுக்கு ஐயா குறை?
ஏய், முறை செய்து காப்பாற்ற மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும்.
ஆ
ஒரு நாட்டு மன்னனானவன் நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்தால் அவன் தெய்வத்துக்கு சமமாக போற்றப்படுவார்கள்.
ஆமா ஆமா ஐயா,
ஆமா ஐயா,
அப்படி இருக்கும்போது என் தாய் நாட்டில் எந்தவித குறையும் கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதா ஐயா.
அப்படியா?
கிடையாது.
சரி, அதை போட்டு வேற என்னடா சொல்லு.
ஐயா அதாவது அயல்நாடு சென்னையில பட்டப்படிலாம் முடிச்சிட்டீங்களா?
எந்தவித குறையும் கிடையாதுடா.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது.
முறை என்னாச்சு?
அப்படி இருந்தாலும் அயல்நாடு எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
உனக்கு ஒரு சந்தேகமா?
ஆமா,
என்னடா சந்தேகம்?
அயல்நாடு சென்று நீங்க பட்டப்படி படிச்சீங்களோ?
படிச்சனா
இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல பொறுக்கினீங்களோ? யாருக்கு தெரியும்?
Silence silence silence.
மூஞ்ச பாரு.
அதனால உங்க இடத்துல ரெண்டு கேள்வி கேட்க போறீங்க.
ஏய், அதனால இரண்டு கேள்வி கேட்கணும்னு ஆசை.
ஆமா ஐயா.
சரி ஆகட்டும்டா,
கொஸ்டின் நம்பர் ஒன்,
கேள்றா.
சொல்லு.
ஆவின் பால்கம் அமலா பால்கம் என்ன வித்தியாசம்?
டேய், ஆவின் பாலுக்கு அமலா பாலுக்கு என்ன வித்தியாசம்?
ஏ
பால் வந்து அனைத்துமே வெண்மையா தான் இருக்கும், எந்த வித வித்தியாசமும் இருக்காதுடா.
அடடா, எங்களுக்கு தெரியாத பால் எல்லாம் வள்ளியாக்குதுண்ணா.
டேய், பால்லாம் வெண்மையா தான்டா இருக்கும்.
அண்ணா பின்னாடி கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவ்வளவுதான்டா.
நான் சொல்றேன், ஆவின் பால் பாக்கெட்ல இருக்கும், அமலா பால் உங்க அம்மா ஜாக்கெட்ல இருக்கும்.
சொல்லு பார்க்கலாம். பாக்கெட்ல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது வேற எங்க இருக்காதா? வேற எங்க இருக்காது? வேற எங்க இருக்காது? அறிவு மூஞ்ச பாரா.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய், அடுத்து சொல்லு.
ஐயா அவங்க அதெல்லாம் விடுங்க ஐயா. ஒரு பொண்ணு நடுரோட்ல குத்தி போட்டுக்குது.
ஒரு பெண்ணை குத்தி கொலை பண்ணிட்டாங்க.
அந்த பொண்ணோட பாடி எங்க இருக்கும்?
டேய், கொலை செய்யப்பட்ட இடத்துல தான் இருக்கணும்.
இல்லையே,
ஒரு அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கலாம்.
அங்க கூட இல்லையம்மா.
சரி, ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கலாம்.
இல்லையே, தெரியுமா தெரியாதா?
டேய், ஏதோ எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்டா.
அந்த பொண்ணோட பாடி எங்க இருக்கும்?
எங்க இருக்கும்?
எங்க இருக்கும்?
பொண்ணு ஜாக்கெட் உள்ளதான் தான் இருக்கும்.
அது அவன்
என்ன ஐயா?
டேய், என் தங்கையை பார்க்க வேண்டும்.
ஆமா ஏமா
ஆகட்டும்.
என்னடா கூப்பிட்ட?
என்னம்மா ரவுண்ட் அண்ணால பஸ் ரவுண்ட் அடிக்கிற அடி அடிக்கிறிய?
உத வாங்க போற சொல்ல மாட்டேன் சொல்லுடா.
நீ கூட பச்சி முடிச்சுட்டு வந்துட்டியா?
ம், என்ன கேட்க போற?
ஏமா உங்ககிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கணுமா? அதாவது என்ன ஊருக்கு?
ஆ, இதுவா கோவூர்.
ஆ கோவூர்.
ம்,
நான் வந்து இந்த ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளிக்குது. என்ன ஊரு?
அதுவா பொய்யாந்தல் இருக்கு.
பொய்யாந்தல் இருக்குமா?
பொய்யானந்தல்.
பொய்யானந்தல் இருக்குதியா?
ஆமா ஆமா.
இந்த பக்கம் கலச பக்கம் மேம். அந்த கலச பக்கத்துலேருந்து பஸ் இறங்கி வந்து நின்றேன்.
சரி,
ஆ இதேமாரி நாலு பொம்பளைங்க நின்று பேசிக்கிறாங்க.
ஜனனி.
இதேமாரி கோவூர்ல வந்து ஆர்னி லிங்காஸ் கம்பெனி வந்து தான் இது ஏதோ பப்புன்னு மூணு பப்புனுக்குறாங்களாம்.
ம்,
ஒரு கம்பெனியில் ரெண்டு பேர் தங்குறாங்களாம்.
அப்படியா? ஆ சரி,
அந்த கம்பெனியில் மூணு பேர் இருக்கிறாங்களாம். எப்படி தாங்கிறாங்க தெரியல, பார்க்கணும்னு பேசிக்கிறாங்க நாலு பொம்பளைங்க.
அவங்க பேசுறாங்க அங்க.
ஆ சரி, என்னதான் நம்ம கம்பெனி பத்தி பேசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
ம். நீ அதை கேட்ட ம்.
ஏன் பாட்டி எங்க கம்பெனி தான் நானா பப்புனா சார் என்ன பாட்டி சொல்லு பண்ணா, நீ மூணுன்னா ஐம்பது லட்ச ரூபாய் கம்பெனி முதல்ல வச்சுக்கிறாங்க, நீ தம்மா துண்டு பிஸ்கட் பாய் மாதிரி இருக்கிறியே, உன்னை எப்படி தூக்கி போட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆ சரி. ம். நியாயமா கேட்டிருக்காங்க ம்.
எனக்கு சந்தேகமாயி போச்சு.
ஆ.
என்னதான் பாட்டி பண்ண போறேன்னா, இல்ல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், அந்த கேள்விக்கு அந்த பதில் சொன்னா அந்த கம்பெனி நீ பொருத்துமானுவன்
ஆ. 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 அந்த பாட்டி என்ன கேள்வி கேட்டாங்க?
அப்படின்னு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க, ஒரு நாட்டுல ஒரு ஆம்பளைக்கோ ஒரு பொம்பளைக்கோ திருமணம் ஆகுது நடக்குது.
ம். ஆ. ஆ. திருமணம் நடக்கின்றது. சரி.
ஒரு வருஷம் நல்லா போகுது வாழ்க்கை.
ம். இருவரும் நல்லா வாழுறாங்க.
திடீர்னு கணவனுக்கு உடம்பு சரியில்லைம்மா.
சரி.
அப்போ அவ கணவன் மனைவி கேக்குறான், என்னங்க நான் அந்த ஊரை சுத்தி பார்க்கலங்க அப்படின்னு மனைவி நான் ஆம்பளை கிட்ட கேக்குறோம்.
மனைவி கேக்குறா, என்ன நீ? ஆ. அப்படியா? சரி.
மனைவி ஆசைப்படுறதுதான் புருஷனுடைய வேலை.
ஆமா.
அதனால நான் போனா நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம பரவாயில்ல, தம்பி கூப்பிட்டு ஊரை சுத்தி அனுப்பலாம்னு சொல்லிட்டு, தம்பி அண்ணி வந்து ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறான், அண்ணிட்டுமே ஊரை சுத்தி காட்டுறான்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க.
ம். ஆ. ஆ. வர்றாங்க. சரி.
அண்ணி ஊரை சுத்தி வர நேரத்துல அன்னைக்கு வீட்டுக்காரரு தம்பி பேர் என்னது, மைத்துனர்.
ம். மைத்துனர். ஆமா.
மைத்துனரே நாம இப்பயே ஊரை சுத்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு மைத்துனர் ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு வராமா.
ஆ. சரி. ம்.
ஊரை சுத்தி பார்க்க வர நேரத்துல அழகான தாமரை குளம் ஒண்ணு இருக்குது.
ஆ. இருக்கிறது.
அந்த தாமரை குளத்துல அழகான தாமரை பூ பூத்து குலுங்குது.
ஆ. சரி.
அந்த அண்ணியாகப்பட்டவன் அந்த தாமரை பூ மேல ஆசைப்பட்டுறான்.
ஆசைப்படுறாங்க.
அண்ணியோட கடமை தீர்க்கத்து மைத்துனருடைய மைத்துனருடைய கடமை என்ன பண்ணா, என்ன அது அண்ணி சொல்லுங்க அண்ணினா, மைத்துனரே அதோ தாமரை குளத்துல இருக்கக்கூடிய தாமரை பூ எனக்கு பறிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான்.
ம். மைத்துனர் மேலே. ஆ. ம். ஆ. ம். சரி. இவர் என்ன சொன்னாரு?
சரி அண்ணி நான் பறிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னான்.
ம்.
இவன் என்ன பண்ணா தாமரை பூ பறிக்கலான்னு கிட்ட போனா தாமரை பூ குளம் ரொம்ப ஆழமாகுது, இவன் வந்துட்டான்.
போனா போனாலும் போயிட்டு வந்துடுறாப்ல.
ஆமா, ஆனா அன்னைக்கோ தாமரை பூ மேல தான் மனசு ஓவரா இருக்குது.
ம். சரி.
அண்ணி என்ன பண்ணா ஓடனா தாமரை பூ பறிக்கலான்னு பெச்சா பாரு, அண்ணியாகப்பட்டுவா அந்த குட்டிலே விழுந்துடுறான்.
ம். அச்சோ.
தனியை முழுகுறான்.
ம்.
சாவர நிலைமைக்கு ஆச்சு.
அப்படியா?
மைத்துனர் நம்பி அமிச்சுக்கிறேன் அமிச்சு அனுப்புறான்.
ஆமா.
மைத்துனரே அவர் நான் தண்ணியில் வந்து சொன்ன உடனே மைத்துனர் குடு குடு குடுன்னு வார அண்ணியா காப்பாத்துது.
ஆ. ம். சரி.
அந்த நேரத்துல அண்ணியாகப்பட்டு சொல்றான், மைத்துனரே நீங்க ஏன் ஓடியாருன்னு கேக்குறான்.
என்ன கேக்குறாங்க? ம். ஆ.
அண்ணி நான் உங்களை காப்பாத்த போறேன் அண்ணின்னு இவன் சொல்றான்.
ம்.
அதுக்கு அந்த அண்ணியாகப்பட்டு சொல்றான், மைத்துனரே நீ என்னை காப்பாத்தணும்னா உன் அண்ணன் கை வைக்காத இடத்துல நீ புடிச்சு தூக்கணும்.
என்னன்னு? என்ன? ஆ. ஆ.
அவன் எங்க புடிச்சு தூக்கி இருப்பான்?
அண்ணா,
எங்கடா புடிச்சு தூக்கி இருப்பான்?
வாமா, ஏமா எங்க போற?
அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாதுடா.
இல்ல அவன் எங்கதான் புடிச்சு தூக்கி இருப்பான்னு எனக்கு அதே சிந்தனையிலே வரமா.
என் அண்ணன் கேள்வி சொல்லுவாரு.
நானு அவன் எங்க புடிச்சு தூக்கி இருப்பான்?
அப்புறம் என்ன பண்ணா?
இங்க புடிச்சு தான் தூக்கி.
கேள்வி கேட்கறேன், கேள்வி. ஏய், என் தாய் நமக்காக காத்து கொண்டு பாரு.
ஆமா அம்மா
புறப்பட்டு போகலாம். அம்மா, பாசம் என்னும் ஓர் வழி வந்து தாய்
அண்ணா ஆகட்டும்
வாழ்க்கை பூந்தோட்டம்.
இன்னைக்கு வேற மாதிரி
பாசமலர் கூட்டம் ஆடுமை வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியத்தின்று. மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியத்தின்று. அந்த நாள் நாரமாறா
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
வீடு என்
என்ன இங்க வந்தா?
வெள்ளி தீபங்களே
அம்மா
வெளிச்சம் தாருங்களே.
புறா சாமி கும்பிடணும்டா புறா.
வெள்ளி தீபங்களே வெளிச்சம் தாருங்களே. நாடும் வீடும் எங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை. நாடு வீடும் எங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை. எதையுமே தாங்கிடும் இதயம் என்ற மாறார்.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அம்மா, உங்கள் அன்பு மகன் விஜய் என்னை மனதார வாழ்த்துங்கம்மா.
விஜயா என்னடா பண்ணிக்கிறா?
வாழ்டா செல்லம், நீயும் வாழ்கம்மா.
என்னை வாழ்த்துங்கம்மா.
எதிரடா செல்லம்.
ஆகட்டுமே.
எப்ப போற மலைக்கு
இப்ப போற மலைக்கு,
மலைக்கு சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே.
இப்ப போற மலைக்கு ஐயப்போ சாமியே, ஐயப்போ சாமியே,
ஜோதி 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 எங்கள் ஜோதியே,
ஜோதி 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 எங்கள் ஜோதியே,
அண்ணாமலை ஜோதியே,
அண்ணாமலை ஜோதியே,
காந்தமலை ஜோதியே,
காந்தமலை ஜோதியே.
ஜோதி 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 எங்கள் ஜோதியே. சாமியே சரவண எங்க அப்பா.
ஏ உங்க பொண்ணு இவன் இவன் என்னடா அடிக்கிறா?
சாமி கும்பிட்டு என்ன வந்து அடி அடி மாட்டா பணமா
அறிவு கட்டவனாங்க.
என்னம்மா சாமி கும்பிடுங்க, என்ன வந்தா என்ன
ஏய் வாடாங்க.
என்ன உனக்கு ஆம்பளை கோவம் வர மாதிரி கோவம் வருது?
அட பட்டியால
நான் சொல்றதுக்காக தான் அவனா என்ன கோவம் மூதேவி. என்ன சாமி கும்பிட்டுங்கிற? தாய் தந்தையே தாய் தந்தையே தெய்வம்னு என் பிள்ளைங்க வணங்குறாங்க.
சாமியே
ஆமா,
நீ என்ன சாமி கும்பிட்டுங்கிறங்க?
சாமியே சரணம் எங்க அப்பான்னு நான் வணங்குறேன்.
சரவணன் உங்க அப்பனா.
சரவண சரவண உங்க அப்பனா? சரவண சரவண எப்ப
சரணம் ஐயப்பா.
ஆ அப்படி போடு.
ஐயப்பனை கும்பிடணும்?
புரட்டாசி மூணா செஞ்சு கேஜி மரம் ஞாயிற்றுக்கிழமை.
தலை எழுதியா டேய்,
புரட்டாசி ஏழாவது மாசம்.
என்ன மச்சான்
ஐப்பசில கும்பிடண்டா.
ஐப்பசி இல்ல, நீ உள்ள போய் பரோட்டா பரோட்டா பாப்பு.
ஏ என்ன ரெண்டு பேரும் சுத்த கேக்குறீங்க?
ஏடா அறிவு கட்டண ஆடியில போய் இது இப்போ புரட்டாசியா இவன் ஐப்பசியா என்னடா பேசுகிறீங்க?
சரி என்ன எப்பமா காட்டுவாங்க?
எந்த மாசம் ஜோதி காட்டுவாங்க?
எப்ப காட்டுவாங்க?
மார்கழி கிடைச்சாதான் ஜோதி காட்டுவாங்க.
ஆ
அடடே,
உனக்கு ஜோதி காட்டணும்னா நாளைக்கு என் கூட வா எங்க வீட்டுக்கு, நான் உனக்கு ஜோதி காட்டுறேன்.
ஆ நல்லா காட்டுவாங்க ஜோதி.
திகி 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 திகின்னு அடிக்குதாப்பா.
யார் காட்ட மாட்டாங்க?
திகி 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 திகின்னு.
ஏய்
ஏமா
ஏய், மக மக வந்திருக்காங்க.
ஏ ஆமா, ஏ மல்லாட்ட கலை
இருவரும் சந்தோஷமா இருக்கணும். கலையிலே சிறந்த கலை
பாப்பாலை பாப்பாலை
யாரா அவன்?
நாட்டிய கலை.
ஏமா
அதேதாம்மா.
ஏற்பாடு செய்யுங்க.
ஆடி சப்பை.
ஏ பெண்களே.